காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் கிருபையாய் ஒவ்வொருவரை நடத்துவாராக. மத்தேயு சுவிசேஷம் 17வது அதிகாரத்தின் 27வது வசனம். ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவை அறிந்து அற்புதங்களை செய்து தேவைகளை சந்திக்கிற நல்ல தேவன் நாம் ஆராதிக்கிற தேவன். இங்கே பேதுருவுக்கு பணம் தேவைப்பட்டது. நமக்கு இன்னது தேவை என அவர் அறிந்திருக்கிறார். பணம் தேவைப்பட்ட இடத்திலே பணம் கிடைப்பதற்கான காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஒரு விசை 3 நாட்கள் ஜனங்கள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து வசனம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு அப்பம் தேவைப்பட்டது. 3 நாட்கள் சாப்பிடாமல் இருந்தார்கள். அவர்களுக்கு பசி உண்டாயிற்று. அங்கே அவர்களுக்கு அப்பம் தேவைப்பட்டது. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே இருந்த கொஞ்சம் அப்பங்களையும் ஆசீர்வதித்து அதை பெருக பண்ணி அங்கிருந்த எல்லாருக்கும் அப்பம் கிடைக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார். அப்பம் தேவைப்பட்ட இடத்திலே கர்த்தர் அப்பத்தை கொடுத்தார். பணம் தேவைப்பட்ட இடத்திலே தேவன் பணத்தை கொடுத்தார். கணவர் கல்யாண வீட்டில் திராட்சரசம் தேவைப்பட்டது. அந்த இடத்துல தேவன் ஒரு அற்புதத்தை செய்ததை நாம் யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். கடைசி வரை அந்த பந்தியில் அமர்ந்தவர்கள் அந்த பிந்தின ரசத்தை குறித்து மேன்மையாய் பேசிவிட்டு போனதை அங்கே பார்க்கிறோம். இது எப்படி நடந்தது? அங்கே கர்த்தருடைய அற்புதம் வெளிப்பட்டது. கர்த்தர் அங்கே அந்த தேவையை சந்தித்தார்.
பணம் தேவைப்பட்ட இடத்துல பணத்தை கர்த்தர் கொடுத்தார். அப்பம் தேவைப்பட்ட இடத்துல அப்பத்தை கொடுத்தார். திராட்சரசம் தேவைப்பட்ட இடத்துல திராட்சரசத்தை கர்த்தர் கொடுத்தார். சகேயுவின் வீட்டிலே கர்த்தர் வந்தார். அங்கே தேவன் பணத்தை கொடுக்கவில்லை, அங்கே அப்பத்தை கொடுக்கவில்லை, அங்கே திராட்சரசத்தை கொடுக்கவில்லை. மாறாக அந்த வீட்டுக்கு என்ன தேவைப்பட்டது தெரியுமா? ரட்சிப்பு தேவைப்பட்டது. அங்கே கர்த்தர் ரட்சிப்பை கொடுத்தார். இன்று இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எதற்காக இந்த வார்த்தைகள் தெரியுமா? உங்களுக்கு என்னது தேவை என அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் தேவை எதுவோ அதை தர அவரால் முடியும். எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ண தேவனால் கூடும். தேவை அறிந்து செயல்படுகிறவர், தேவை அறிந்து எல்லாவற்றையும் செய்கிறவர். நாம் பல நேரங்களிலே நம்முடைய ஆசைகள் நிறைவேறதான் ஆண்டவர் சமூகத்திலே அமருகிறோம். நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக தேவ சமூகத்திலே அமருவதை விட நம்முடைய ஆசைகள் நிறைவேறதான் நிறைய கேட்கிறோம். ஆசைகள் எல்லாம் அவர் செய்வார் என்று சொல்லவில்லை. காரணம், நாம் ஆசைப்படுகிற அநேக காரியங்கள் நமக்கு தீமைக்காகவும் இருக்கிறது. மனிதனுக்கு செவ்வையாய் தோன்றுகிறவைகள் அநேகம் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் ஒரு காரியம் உறுதி, என்ன? நமக்கு என்னது தேவையோ அதை அவர் நிச்சயமாக சந்திப்பார். இல்லாமல் போனாலும் தேவன் அற்புதம் செய்து அதை நமக்கு வாய்க்க செய்வார். எனவே எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிற கர்த்தரை நோக்கி பாருங்கள். நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது. எது இல்லை என்று கலங்குறீங்க? கர்த்தர் இருக்கிறார், எல்லாம் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் தேவை அறிந்து செய்கிறவரே, செயல்படுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவை இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறேன். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணி நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.